இன்றைக்கி Annalakshmi Kitchenல பீக்கங்காய் தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீக்கங்காய் தொக்குக்கு நான் பீக்கங்காவை நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தோலையுமே நான் துவையல் அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தொக்கு செய்ய ஆரம்பிக்கலாம். நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் கடுகும் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். இது வெடிச்சு வர நேரத்தில் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறேன். ஒரு 4 பல் பூண்டு, ஒரு காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் போடுங்க, தொக்குக்கு நல்லாயிருக்கும். ஸோ சின்ன வெங்காயத்தை நான் கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூடவே காரத்துக்கு ஒரு 2 பெரிய பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் இது உங்கள் ஆப்ஷனு பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டு இதை வதக்கி எடுத்துடலாம். உப்பு போட்டுடலாம். வெயில் நேரத்துக்கு குழம்புலாம் வச்சு சாப்பிட கஷ்டமாக இருந்ததுன்னா இது மாதிரி கடையல் தொக்கு அது மாதிரி வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நேரம் கிச்சனில் நிற்க வேண்டாம். நம்ம இப்போ வெங்காயம் வதங்கட்டும். நல்லா சுருண்டு வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு கையோட நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற இந்த பீக்கங்காவை சேர்த்துடலாம். கொஞ்சம் டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு இதை நல்லா மூடி வச்சிடலாம். பீக்கங்காயில் உள்ள தண்ணியும் தக்காளி வெங்காயத்தோட தண்ணியுமே நல்லா மசிய வெந்துடும். நம்ம அதுக்கப்புறம் ஒரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண வேண்டியதுதான். அதை மூடி வச்சிடலாம். இப்போ பீக்கங்காய் பாருங்கள், நல்லா சுருங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நான் கொஞ்சம் அரிசிக்கான தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் கொஞ்சம் விட்டுக்கிறேன். இது நல்லா அது குக்காகி மசிய வேகட்டும். மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வெந்து நல்லா இப்பயே மசிச்சு விட்டுருங்க. ஏன்னா புளி ஊற்றிட்டோம்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் மசியாது. இப்போ நம்ம புளி தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம மல்லித்தழையை போட்டு முடிச்சுட்டு அப்புறம் நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா புளியோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ பாருங்கள், தொக்கோட பதத்துக்கு வந்துருச்சு. நல்லா வேகும்போதே இப்படியே கையை நான் கரண்டி விட்டு மேஷ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாதத்துக்கு அப்படியே சுடு சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம். இல்லை தயிர் சாதத்துக்கு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.